அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். குழந்தைகள் பாதுகாப்பிற்காக. வாழ்க்கையில் நமக்கான குழந்தைகளுடைய தேடுதல் என்பது எல்லா குடும்பங்களுக்கும் மத்தியிலேயும் ஒரு எதிர்பார்ப்பும் லட்சியமாக இருக்கிறது. குழந்தைகளுடைய தேட்டத்தினுடைய துவக்கம் நமக்கு சாலிகான குழந்தை கிடைக்க வேண்டும் என்பதையே நோக்கமாக இருக்க வேண்டும். நபிமார்கள் செய்திருக்கின்ற துஆக்களில் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு ஒரு சாலிஹான குழந்தை தருவாயாக. ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபத்தன், பரிசுத்தமான குழந்தையை எனக்கு அன்பளிப்பாக வழங்குவாயாக என்று நபிமார்கள் துஆ செய்திருக்கின்றார்கள். குழந்தை பிறந்தவுடன் அதனுடைய வலது காதில் பாங்கும் இடது காதில் இக்காமத்தும் சொல்வதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கற்றுத்தந்த பழக்கங்களை சார்ந்தது. அது பாங்கு சொல்லுபவர்கள் ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் பரவாயில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு எங்காகிலும் குழந்தை பிறந்த செய்தி கிடைக்குமேயானால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டு தாயையும் குழந்தையையும் விசாரித்துவிட்டு அதனுடைய வலது காதில் பாங்கையும் இடது காதில் இக்காமத்தும் சொல்வார்கள் என்று வரலாற்று செய்தி நமக்கு முன்னுதாரணமாக அமைகிறது. அடுத்து குழந்தைக்காக வேண்டி அக்கீக்கா கொடுப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குழந்தை என்பது அல்லாஹ்விடத்தில் அகீக்காவின் மூலமாக அடமானம் வைக்கப்படுகிறது. எனவே அகீக்காவை கொடுத்து உங்களுடைய குழந்தைகளை மீட்டிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று அழகிய பெயர்களை வைப்பதற்குண்டான முயற்சி எடுப்பது, மாடலாக கூப்பிடுவதற்கு இன்றைய காலகட்டத்திற்குண்டான ஒரு டிசைனாக இருக்கிறது என்பதை விட அர்த்தம் பொதிந்த பெயர்கள் நம்முடைய வாரிசுகளுக்கு வைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் தந்தையுடைய பெயரோடு சேர்ந்து அந்த குழந்தையினுடைய பெயரும் அழைக்கப்படும். எனவே உங்களுடைய குழந்தைகளுக்கு அழகிய பெயர்களை வையுங்கள் என்று சொன்னார்கள். நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை நம்முடைய குழந்தைகளுக்கு வைக்க வேண்டும். அடுத்தும் சொன்னார்கள், ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்ற பொழுது ஷைத்தான் அந்த குழந்தையை தீண்டுகின்றான், அதனால் அந்த குழந்தை அழுகிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். உங்களுடைய குழந்தை பிறந்தவுடன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் தன்னுடைய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பொழுது சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கின்றான், அதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து இந்த குழந்தையும் இந்த குழந்தையினுடைய சந்ததியையும் நீ பாதுகாப்பாயாக என்று அவர்கள் செய்த துவாவை நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகின்றார்கள். அதைவிட மிக முக்கியமாக எல்லா விதமான தீங்கிலிருந்தும் தீண்டுதலிலிருந்தும் நம்முடைய குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இரவு நேரங்களிலே திடீரென அழுகிறது, அல்லது குழந்தை கொஞ்சம் மெலிந்து கொண்டே செல்கிறது, உணவு அருந்த மறுக்கிறது, பல்வேறு காரணங்களை சொல்லி நாம் பல்வேறு சில நேரங்களிலே மூட பழக்க வழக்கங்களை கையில் எடுப்பதற்கு முயற்சி செய்வோம். ஆனால் மிக முக்கியமாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய பாதுகாப்பிலிருந்து பிரார்த்தனை செய்வதற்குண்டான ஒரு அழகிய துவாவை கற்றுத் தருகின்றார்கள். காரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஊதுல் ஹஸன வல் ஹுசைன் யகூலு இன்ன ஆபாக்குமா கான யஊது பிஹா இஸ்மாஈல் வ இஸ்ஹாக் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா வ மின் குல்லி ஷைத்தானின் ஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அல்லாஹ்வின் பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஒவ்வொரு ஷைத்தானிடத்தில் இருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். நச்சு பிராணிகளிடத்திலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை நமக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு ஓதி காட்டி நமக்கு ஒரு படிப்பினையாக சொல்லித் தருகின்றார்கள். முதலாவதாக ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டும். அடுத்தபடியாக நச்சி பிராணிகளிடத்திலிருந்து விஷஜந்துகளிடத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டும். கண்ணேர்களிலிருந்தும் பாதுகாப்பு வேண்டும் என்ற வகையிலே இந்த துவாவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இன்னொரு செய்தியும் நமக்கு சொல்கின்றார்கள். மகரிபு நேரத்திலே பாங்கு சொல்வதற்கு முன்பாக உங்களுடைய குழந்தைகளை வீதிகளிலே விளையாட நடமாட விடாதீர்கள் என்று சொன்னார்கள். அது ஷைத்தான் தீண்டக்கூடிய நேரம் என்றும் சொல்லி தந்தார்கள். இவைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து நம்முடைய வாரிசுகளை சாலிகானவர்களாகவும் ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து மீட்டப்பட்டவர்களாகவும் வார்த்தெடுப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.